நம்பர் 1, முதலாவதாக சிறைச்சாலை கதவு திறந்தது. உங்களுக்காக பூட்டப்பட்டிருக்கிற கதவு திறக்கும். நம்பர் 2, இரண்டாவதாக சடுதியிலே ஒரே ராத்திரியிலே ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். யாரும் நினைக்காத நேரத்தில் ஒரு அற்புதம், ஒரு உயர்வு சடுதியில நடக்கும். எதிர்பாராத நேரத்தில் ஒரு உயர்வு உங்களை தேடி வரும். நம்பர் 3, மூன்றாவதாக கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்தால் நாளுக்கு நாள், டெய்லி. இனி வந்து மாசத்துக்கு ஒரு டைம் கிடையாது, வருஷத்துக்கு ஒரு டைம் கிடையாது, 10 வருஷத்துக்கு ஒரு டைம் உயர்வு கிடையாது. இல்லைன்னா நான் உயர்த்தப்பட்டு 20 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு கிடையாது. டெய்லி கர்த்தர் உங்களை எப்படி வளர்த்த போறாருன்னா நாளுக்கு நாள் வளர்த்த போறாரு. கர்த்தர் உங்களை நாளுக்கு நாள் வளர்த்த போறாரு. நம்பர் 4, நாலாவது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நீங்க கன்ஃபார்மா ஓடுவீங்க, நிச்சயமா ஓடுவீங்க. அப்படின்னா ஒரு தைரியத்தோட ஓடுவீங்க. அந்த குழப்பமே இனி இருக்காது. இதுதான் உங்க ட்ராக்ன்றதை நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. இந்த 100 நாட்களில் கர்த்தருடைய சித்தத்துல நீங்க ஓட ஆரம்பிச்சிருவீங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் கான்பிடண்டா, அப்படியே கான்பிடண்டா அதுல உங்களை பிரயாணம் பண்ண போவாரு. அப்படியே நீங்க பிடிச்சி மேல வந்துடுவீங்க. நம்பர் 5, ஐந்தாவதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, உன்னை அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ற, உன்னை தொந்தரவு பண்ற அந்த சக்தியிலிருந்து கர்த்தர் விடுதலை தருவேன் என்று. ஹல்லேலூயா.